Welcome to idreesh channel. இன்றைக்கி நம்ம நாகர்கோவில் அவியல் செய்கிறோம். எப்படி செய்யலாம் பாருங்கள். என்னென்ன வெஜிடபிள் சேர்க்குறோன்னு பாருங்கள். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, புடலங்காய், கேரட்டு, வாழைக்காய், கத்திரிக்காய், வெள்ளரிக்காய். நம்ம இதை வச்சு இன்றைக்கி அவியல் செய்கிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பாத்திரத்தை வச்சுக்கிறோம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்க்கணும். அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறோம்.
அடுத்தது வெங்காயம்.
இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வணங்கட்டும். இப்போ வெங்காயம் பாதி வணங்கிருச்சு. இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதோட தூளுப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தூளுப்பு சேர்த்துக்கிறோம். இந்த அவியலுக்கு 5 காயிலேருந்து 7 காய் வரைக்கும் நம்ம சேர்க்கலாம். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு வணக்கணும் நம்ம. ஜீரகம், தேங்காய், மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம மிக்சியில் லேசாக கரகரப்பாக அரைச்சிக்கிறோம். நம்ம அரைச்சி வச்சதை அதில் சேர்த்துக்கிறோம்.
மூணும் சேர்ந்துட்டு தயிர். இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். நாகர்கோவில் அவியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்யுங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, thank you very much.